உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ONLINE Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய YouTube வீடியோக்களை எப்படி Wordpress வெப்சைட்டில் இணைப்பது, ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம ONLINE Tamil website கேட்கலாம். இப்போ யூடியூப்பில் இருக்கிற இதே வீடியோ நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். இதை கிளிக் பண்ணுறப்ப உள்ளே போய் நம்ம வந்து ப்ளே பண்ணலாம். சேம் யூடியூப்பில் என்னவோ அதே தான் இங்கேயும் நம்ம வேர்ட்பிரஸில் இருக்குது. இது போல் யூடியூப்பில் இருக்க வீடியோக்களை எப்படி உங்களுடைய வெப்சைட்டில் இணைக்கிறது, அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம்.
இது வரைக்கும் ONLINE Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
நீங்கள் அப்லோட் பண்ண ஒவ்வொரு வீடியோவும் அந்த தம்ப்நெயில்ஸ் மேலே ரைட் கிளிக் பண்ணுங்கள். காப்பி லிங்க் அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை காப்பி பண்ணுங்கள். Wordpress வெப்சைட் போங்க, போஸ்ட் ஆட் நியூ, இங்கே போய்ட்டு ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணுறீங்க. அவ்வளோதாங்க, உங்களுடைய YouTube வீடியோ Wordpress வெப்சைட்டில் உடனே இம்மிடியேட்டாக வந்துருச்சு. இதுக்கு நீங்கள் ஒரு டைட்டில் கொடுங்க. Popup how to create popup sub அப்படின்னு கொடுத்துருங்க. பப்ளிஷ் பண்ணுங்கள். இதோட ப்ரிவியூ கிளிக் பண்ணுங்கள், ப்ரிவியூ சேஞ்சஸ். அவ்வளோதாங்க, வந்துருச்சு. சேம் நம்ம கொடுத்த title how to create popup sub, இதை ப்ளே பண்ணால் ப்ளே ஆகும். சேம் யூடியூப்பில் என்ன ப்ளே ஆகுதோ அதே தான் இங்கே ப்ளே ஆகும். மறுபடியும் இன்னொரு வீடியோவை எப்படி இணைக்கிறதுன்றதை பார்ப்போம். உங்களோட வீடியோவுக்கு தம்ப்நெயில்ஸில் ரைட் கிளிக் பண்ணி காப்பி லிங்க் அட்ரஸ், போஸ்ட் போங்க, ஆட் நியூ, ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட். இதுக்கு உங்களுக்கு டைட்டில் கொடுங்க, பப்ளிஷ் பண்ணுங்கள்.
ப்ரிவியூ சேஞ்சஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த இருக்க டைட்டில் நீங்கள் கொடுத்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், ONLINE Tamil. நன்றி.